அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட இடங்களுக்கும் மக்களுக்கும் தேவையான பல பொருட்களை கொண்டு வருவதிலே ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான ஒரு விடயம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்திலே நான் அவ்வாறான ஒரு தேவை ஏற்பட்டிருப்பது நிமித்தம் கொண்டு வந்ததையிட்டு நாங்கள் மகிழ்வுறுகிறோம், அதை வரவேற்கின்றோம். மிக நீண்ட காலமாக இந்த நாட்டினுடைய முன்னே இருந்த அரசாங்கம் சரி, இந்த அரசாங்கமும் சரி, முஸ்லிம்களுடைய புனித அல் குர்ஆனை இன்னும் தரித்து வைத்திருக்கின்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த அனர்த்தத்தின் போது இந்த நாட்டிலே பல பாகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. அதன் போது வீடுகளுக்குள்ளே தண்ணீர் சென்று அந்த மக்களினுடைய உடைமைகள் இன்னொரு அன்ன பல விடயங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே புனித அல் குர்ஆனும் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டு வீடுகளிலே மக்கள் பயன்படுத்த முடியாத அளவிலே அந்த குர்ஆன்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற புனித ரமலானுடைய காலத்திலே வீடுகளிலே இருக்கின்ற எங்களுடைய பெண்கள் அந்த புனித குர்ஆனை ஓதுகின்ற, அதன் மூலம் நன்மையை பெற்றுக்கொள்கின்ற புனித காலமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை அமைச்சரவையிலே கொண்டு வந்து இதற்கான அங்கீகாரத்தை பெறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ஏன் எங்களுடைய இந்த விடயத்தையும் கொண்டு வந்து இதற்கான ஒரு அங்கீகாரத்தையும் பெறவில்லை என்று இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்வதோடு, உண்மையிலே பல விடயங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களையும் வன்மங்களையும் இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கொண்டு வருகின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு கேபினட் அமைச்சர் ஒருவரை முஸ்லிம்கள் சார்பாக அந்த இடத்திலே அமர்த்துங்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற எல்லோரும் ஒரு கேவலமாக முந்தியிருந்த அமைச்சர்களை விரல் நீட்டுகின்ற, அவர்களை கேவலப்படுத்துகின்ற, கொச்சைப்படுத்துகின்ற ஒரு விடயம் இருந்து, நாங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற கட்சிகளுடைய, சிறுபான்மை கட்சிகளுடைய, முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு அந்த அமைச்சு பதவி கொடுங்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களுடைய பிரச்சனையை இந்த நாட்டிலே இருக்கின்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இருந்து ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக முன்வைத்த விடயங்களுக்காகத்தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் உங்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். அந்த வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதை கொடுங்கள். அல்லாவிட்டால் நீங்கள் சொல்வது போன்று அதற்கு தகுதியானவர்கள், பொருத்தமானவர்கள் இல்லை என்று கூறுகின்றீர்கள். அண்மையிலே சவுதி அரேபியாவினுடைய ஜித்தாவுக்கான தூதுவரை நியமிக்கின்ற